Hello friends, welcome to Ramy's vlog. இப்போதைக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஏழு மணி இருக்கும். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய புது நாட்டுக்கான பயணம் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ நாங்கள் வந்து சிங்கப்பூரை விட்டு காலி பண்ணி ஒரு ரெண்டு வாரம் வந்து இந்தியாவில் ஸ்டே பண்ணியிருந்தோம். அது பெருசாக என்னால் வீடியோலாம் எடுக்க முடியல. ஏன்னா வந்து நாங்கள் ஒரு டென் இயர்ஸாக இருந்த ஒரு பிளேஸை விட்டு காலி பண்ணிட்டு வரும்போது நிறைய திங்ஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் எது தேவை எது தேவையில்லை எதை நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து எங்களுக்கு அதை வந்து பிரித்து எடுக்கவே எங்களுக்கு ரொம்ப வந்து ரொம்ப நேரம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நாங்கள் இந்தியா வந்து ஒரு டூ வீக்ஸ் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் ஜப்பான் போகிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து நாங்கள் ஷாப்பிங் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அங்கேயும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணோம், சிங்கப்பூர்லேயும் பண்ணேன். ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து திரும்பியும் வந்து நாங்கள் சிங்கப்பூருக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னா எங்களுக்கு ஃப்ளைட்டு வந்து சிங்கப்பூர்லேருந்து தான் நாங்கள் போட்டிருக்கோம். சிங்கப்பூரில் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டே வந்து நாங்கள் ஸ்டே பண்ணோம். ஸோ ஸ்டே பண்ணிவிட்டு இந்த திங்ஸ்லாம் வாங்கி அங்கே தான் வந்து மீத திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட ஃப்ரெண்டு வீட்டிலலாம் நாங்கள் வச்சுட்டு போயிருந்தோம். ஸோ திரும்ப வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸு மீத இருந்த சூட்கேஸ் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி மொத்தமாக வந்து ஒரு ஏழு எட்டு சூட்கேஸ் வந்து வந்தது. ஸோ நாங்கள் கார்கோலாம் பெருசாக எதுலேயும் போடல, நாங்கள் சூட்கேஸ்லேயே எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் ஒரு எயிட்டு சூட்கேஸ் அளவுக்கு வந்தது. ஸோ வந்து அதை தான் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்ருக்காங்க. இங்கேயும் கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் நாங்கள் வாங்கினோம். எங்ககிட்ட ஹோம்மேட் பவுடர்ஸ்லாம் இருந்தது, அரிசி மாவு, புட்டு மாவு, சத்து மாவுலாம். ஆனால் வந்து ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அது வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாம். ஸோ ஏதாவது வந்து கம்பெனியோட சீல் இருக்கணும், இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டு வந்து இருக்கணும், கண்டிப்பாக இருந்தால் தான் அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ வந்து என்ன பண்ணோன்னா எங்களுடைய ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸில் எல்லாத்தையும் எங்களோட ஃப்ரெண்டுக்கே கொடுத்துட்டு நாங்கள் வந்து சிங்கப்பூரில் திரும்ப எங்களுக்கு பேசிக்காக நீடாக இருக்கிற அந்த மளிகை ஜாமான் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு டூ மந்த்துக்கு தேவையானதெல்லாம் அதையும் வாங்கினோம். வாங்கிட்டு நல்லா பேக் பண்ணி இவ்வளோ சூட்கேஸ் வந்து வந்திருந்தது. ஸோ வந்து அன்னைக்கு எங்களுக்கு ஒரு நைட்டு தான் ஃப்ளைட்டு. ஸோ எங்களுக்கு ட்ராவல் டைம் பார்த்திங்கன்னா மிட் நைட் தான். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் தான் நாங்கள் வந்து டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஜேர்னியை விட ஒரு செவன் ஹவர்ஸ் ஜேர்னியாக ஒரு லாங் ஃப்ளைட்டு, இதை விட லாங் ஃப்ளைட்டு இருக்குது. இருந்தாலும் எங்களுக்கு வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு லாங் ஜேர்னியாக ஒரு செவன் ஹவர்ஸ் வந்து ஃப்ளைட்குள்ளே இருக்கிறது. ஸோ அது ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இன்னொரு எக்ஸைட்மெண்ட்டு, ஒரு புது ஊருக்கு போகிறோம், அங்கே எப்படி இருக்குமோ அதுவும் கொஞ்சம் இருந்தது, பயம் இருந்தது. இந்த ஃப்ளைட்டில் இன்னொரு பிரச்சனை இருக்கும், மூணு சீட்டு ஒரு சீட்டு அந்த மாதிரி தனித்தனியாக தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து என்னோட கிட்ஸ் எல்லாம் அவங்க அப்பா கிட்டே உட்காந்துட்டாங்க. எனக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் அந்த சோலோ சீட்டாக கொடுத்துருவாங்க. ஸோ வந்து நான் பார்த்தீங்கன்னா சோலோ சீட்டில் உட்காந்துருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து கிட்ஸோட வந்து உட்காந்துருந்தாங்க. ஸோ அந்த செவன் ஹவர்ஸ் ஜேர்னிக்கு நிறைய படமும் இருந்தது. ஆனால் எங்களுக்கு எனக்கு வந்து ஒரு ரெண்டு படத்தை நான் முடிச்சிட்டேன். அப்படின்னாலும் அந்த ஜேர்னி வந்து எனக்கு இன்னும் முடியல. இன்னொரு இன்னும் வந்து டூ ஹவர்ஸ் இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் தூங்கி பார்த்தேன், அப்போயும் எனக்கு தூக்கம் வரல. பெருசாக வந்து ட்ராவல் டைமில் வந்து எனக்கு தூக்கம் வராது. ஸோ வந்து அந்த செவன் ஹவர்ஸும் ஃபுல்லாகவே வந்து வந்து கொஞ்சம் நான் வந்து முழிச்சிட்டு தான் இருந்தேன். அதுவும் அந்த மிட் நைட்டும் எனக்கு பெருசாக தூக்கமே வரலை.
ஸோ வந்து அந்த செவன் ஹவர்ஸ் ஜேர்னியை வந்து கடத்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப லாங் ஜேர்னியாக போகும்போது கஷ்டமாக இருந்தது. ஒரு வழியாக வந்து எனக்கு வந்து சிக்கே ஆயிடுச்சு. இடையில ஸ்டொமக் ஏக் இதெல்லாமே வந்துருச்சு. இருந்தாலும் வந்து ஒரு ஓரளவு தெம்பாக வந்து ஜப்பான் வந்து இறங்கிட்டோம். So first day in Japan ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே சிங்கப்பூரில் இருந்ததுனால எங்களுக்கு வந்து பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் வந்து ஜப்பானில் தெரியலை. ஆனால் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் நோட்டீஸ் பண்ணது லாங்குவேஜ் தான். ஏன்னா லாங்குவேஜ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். கூகுள் இல்லாட்டி நீங்கள் வந்து ஜப்பான் ஜப்பான் அண்ட் சைனாவில் அண்ட் ஜெர்மனி இந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதுதான் எங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸோட வியூ. ஜப்பானில் நாங்கள் ஸ்டே பண்ண போகிற அப்பார்ட்மெண்ட்டோட வியூ இப்படி தான் இருக்கும். நாங்கள் வந்து வந்த நாளே வந்து எங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வரல. ஸோ இங்கேயும் திரும்ப வந்து நாங்கள் ஒரு ரெண்டு நாள் வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணோம். ஏன்னா எங்களோட லக்கேஜ் வர்றதுக்கும் லேட் ஆகும். ஏன்னா நாங்கள் லக்கேஜை வந்து கையோட எடுத்துகிட்டு வரல. ஹோட்டல்லே வந்து இங்கே ஜப்பான் ஏர்போர்ட்டில் உங்களுக்கு அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. நீங்கள் வந்து ஹோட்டல்லே வ சாரி அந்த ஏர்போர்ட்லேயே வந்து நீங்கள் லக்கேஜை விட்டுட்டு நீங்கள் வந்து டெலிவர் பண்ண சொல்லிடலாம். ஸோ உங்கள் ஹோம் அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அங்கே வந்து அந்த அட்ரஸில் வந்து டெலிவர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஃபெசிலிட்டி வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் அந்த அந்த சூட் கேஸை எடுத்துகிட்டு நம்ம ட்ராவல் பண்ண எங்கேனாலும் போக தேவையில்லை. ஸோ அவங்களே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இந்த சூட் கேஸ் வர்றதுக்கு அப்புறம் ஹோம்க்கு தேவையான எல்லா ஃபர்னிஷிங் வர்றதுக்கும் ஒரு ரெண்டு நாள் வந்து டைம் இருந்தது. ஸோ அதனால் அந்த ரெண்டு நாள் வந்து எங்களுக்கு எங்களால் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி கொடுத்த அந்த பேசிக்கான தேவைகள் இருக்கிற அந்த பிளேட்டு, கா டம்ளர் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் எல்லா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் இருந்தது. ஸோ ஃப்ரிட்ஜு இதெல்லாமே வந்து செட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் எடுத்துட்டாங்க. எங்கள் லக்கி அந்த டேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்கேஜும் டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அன்னைக்கு வந்து நாள் நல்லா இல்லை. இவங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகிறதுக்கு வந்து ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ஈவினிங் மேலே நம்ம பால் காய்ச்சிட்டு அங்கே இருக்கிறதா அப்படின்ற டவுட் எங்களுக்கு வந்தது. ஸோ அதனால் நாங்கள் வந்து மறுநாள் வந்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம், சொல்லி நினச்சோம். ஆனால் வெள்ளிக்கிழமை மறுநாள் சொன்னால் வெள்ளிக்கிழமை நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்கே போயிட்டோம். ஆனால் நாங்கள் இங்கே இவங்க எல்லாம் வந்து செட்டிங் பண்ணுற வரைக்குமே நாங்கள் இந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். ஸோ அவங்களே வந்து எல்லாம் எங்களால் எங்களுக்கு எந்த வேலையும் வைக்கலை. ஸோ அவங்களே வந்து எல்லாமே வந்து ஃபர்னிஷிங்லாம் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து வீட்டை மட்டும் நாங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். மறுநாள் வந்து காலையில் பக்கத்தில் எங்கே பூ வாங்குறதும் தெரியல. ஒரு சூப்பர் மார்க்கெட் இருந்தது. அங்கே பூலாம் கிடைக்கல, பொக்கே தான் இருந்தது. ஸோ அந்த பொக்கேவை வாங்கிட்டு வந்து அதில் இருக்கிற ஃப்ளவர்ஸை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சாமி படத்துக்கு போட்டுட்டு பாலும் காய்ச்சியாச்சு. பால் காய்ச்சி நல்லா பொங்கியும் வந்துருச்சு. நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து ஹேண்டில் பண்ணுறேன். ஸோ அதுவும் அவங்க சொல்லி கொடுத்துட்டு தான் போனாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜப்பானில் எல்லா வீட்லேயும் இந்த மாதிரியான இம்பில்டாக இந்த மாதிரியான ஸ்டவ் தான் இருக்குது. அது கூடவே ஓவன் இருக்கும், அது கூடவே கிரில்லும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தனி ஒரு வீடியோவில் ஜப்பானோட கிச்சன் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ பால் காய்ச்சி முடிச்சிட்டோம். நாங்கள் பால்லாம் காய்ச்சிட்டு அதை ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டுட்டு நான் வந்து சாமிக்கு முன்னாடி வச்சுட்டேன். வேறு எந்த பிரசாதம் எதுவுமே வந்து செய்கிறதுக்கு டைம் இல்லை. ஒரு ஏன்னா நம்ம ஊருக்கும் ஒரு ஊரில் வந்து ஒரு டைம் வந்து நல்ல நேரமாக இருந்தது. அதை வந்து ஜப்பான் டைமுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி செய்கிறதுக்கு ரொம்ப வந்து ஒரு இதே ஒரு சிக்கலாக இருந்தது. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் இதுதான் நல்ல நேரம் அப்படின்னு நினச்சி நாங்களும் அதே வந்து டைமில் வந்து செஞ்சுட்டோம். இந்த மேட்ச் பாக்ஸ் வந்து இங்கே வந்து கிடைக்கல. ஸோ எங்களுக்கு வந்து இந்த லைட்டர் தான் கிடைச்சிது. ஸோ நம்ம வந்து லைட்டரில் வச்சு தான் தீபம் இதெல்லாம் வந்து ஏற்றி நாங்கள் சாமி கும்பிட்டோம். வச்சும்போது பார்த்தீங்கன்னா உப்பும் மஞ்சளும் வைப்பாங்க. ஸோ வந்து நாங்கள் கல் உப்பும் மஞ்சளும் வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. அன்றைக்கி ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சது. நாங்கள் வந்த சமயம் ஒரு லைட்டாக வந்து ஒரு வின்டர் வின்டர்னு சொல்ல முடியாது, லைட்டாக வந்து கூலிங் இருக்கிற மாதிரியான டைமில் தான் வந்தோம். ஆனால் இப்போ வந்து சம்மர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய வந்து லாண்ட்ரி போகிற கிளாத்தும் இருந்தது. ஏன்னா நாங்கள் வந்து ரெண்டு நாள் வந்து ஹோட்டலில் ஸ்டே பண்ணோம். ஸோ அங்கே வந்து லாண்ட்ரி ஆப்ஷன்லாம் இல்லை. ஸோ அதனால் வந்து லாண்ட்ரி கிளாத் வந்து ஒரு சூட் கேஸில் இருந்தது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஆச்சு. ஏன்னா வந்து நம்ம நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம், எது எங்கே வைக்கணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அரேஞ்ச் பண்ணி விட்டு வச்சுருந்தேன். இந்த ஃபுல் ஃபுல் வீடியோ வந்து full home tour video, kitchen video இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இங்கேருந்து எங்கள் வீட்டிலேருந்து பார்க்குற அந்த நைட் வியூவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.